பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என போதைப் பொருளுக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாணவர்கள் உறுதியேற்பு. குழந்தைகள் நலம் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் இன்று நடைபெற்றது. தஞ்சை சரபோஜி அரசு கல்லூரியில் போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆசிஷ் ராவத் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் மாவட்ட ஆட்சியர் போதைப்பொருள் பயன்படுத்துவதின் தீமைகள் குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். பின்பு அனைவரும் எழுந்து நின்று போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். இதனால் தீமை ஏற்படுவது குறித்தும் அப்துல் கலாம் உள்ளிட்ட நபர்கள் நேர்வழி பாதையில் சென்றது குறித்தும் மாணவர்கள் மத்தியில் மாவட்ட ஆட்சியர் எடுத்துரைத்தார்.